Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே உடலுக்கு ஆரோக்கியமான சத்தான உளுந்தங்கஞ்சி தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப்பு உளுந்து எடுத்து நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது நல்ல கஞ்சி வந்து உங்களுக்கு நல்ல வாசமாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. உளுந்தோட தேங்காய் அரைச்சி பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் உளுந்தங்கஞ்சி. நீங்கள் எந்த பாத்திரத்தில் பண்ண போகிறீங்களோ அதில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கதை மாற்றிக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து வச்சு கூட பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி நம்ம கலந்துக்கிறலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்போ நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ இது கூட நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தேங்காய் பால் இருந்ததுன்னா தேங்காய் பால் வச்சு சேர்த்தா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பச்சை பால் கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். காய்ச்சி ஆற வைக்கணும்னு அவசியம் இல்லை, எப்படினாலும் நம்ம வேக வைக்க தான் போகிறோம். அதனால் எந்த பாலும் நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி ஆச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ இன்னும் நான் ஸ்டவ்வில் வைக்கலை, இனிமேல் தான் வந்து அடுப்பில் வைக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நமக்கு கிண்ட கிண்ட ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அது உங்களுக்கே தெரியும், அந்த திக்னஸ் வர ஆரம்பிக்கும் பாருங்கள். இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன் ஒரு கப் அளவுக்கு. நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம், கருப்பட்டி எது வேணாலும் சேர்த்து பண்ணலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்குறனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பால் சேர்த்துருக்கனால தெரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஸ்வீட் நிறையா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.